Hi friends, today Sastika சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான முட்டை சேமியா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது முட்டை சேமியா பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கப் சேமியா எடுத்து வச்சுருக்கேன், வறுத்த சேமியா. இது கூடவே 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பழுத்த தக்காளி வந்து பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா, ஒரு பச்சை மிளகா. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக கடுகு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது கடாயை சூடு பண்ணிக்கிட்டு நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சதும் இது கூட எடுத்து வச்சுருக்கிற முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கடுகு முந்திரி வந்து நல்லா பொரிஞ்சதும் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி புதினாவோட பச்சை வாசனை போய் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை இது கூட ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக முட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பிரியாணி மசாலா, கொஞ்சமாக சில்லி பவுட்ரு ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா பொருட்களோட பச்சை வாசம்லாம் போய் வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பொருட்களோட பச்சை வாசம்லாம் போய் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட சேமியா மூழ்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சேமியா மூழ்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து மூடி போட்டு அப்படியே மூடி வேக வச்சு எடுத்துக்குவோம். சேமியா நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சேமியாவில் சார்ந்து நல்லா வத்தி வந்துருச்சு. பாருங்கள், இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்து பிரியாணி கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.